Hi, welcome to two K Mom's Kitchen. இப்போ எங்கே போகிறோன்னா மொட்டை போடுறதுக்கு ஊருக்கு போகிறோம். இவங்களுக்கு தான் மொட்டை போட போகிறோம். போகலாமா? வாங்க. அப்படியே ட்ராவல் பண்ணி போயிட்டே இருந்தோம். கிட்டத்தட்ட அந்த கிளாம்பாக்கத்துக்கு முன்னாடியே இந்த வண்டலூர்லாம் வரும்ல, அங்கேயே நின்றுச்சு ஸ்டாப். பயங்கரமான டிராஃபிக்கு. எல்லாரும் பத்திரமா சேஃபாக போயிருப்பீங்கன்னு நம்புகிறேன். போகிற வழியில் சிறுதீனிக்காக வீட்டிலேயே கொஞ்சமாக அவி அவிச்ச வேர்க்கடலை எடுத்துகிட்டு போயிருந்தேன். எப்பயும் போல் ஸ்டாப்பிங் கருப்பட்டி காஃபியில் போட்டாச்சு. வீட்டுக்கார் வந்து போயிட்டு காஃபி டீ எல்லாம் குடிச்சிட்டு வந்துட்டாப்புல. எங்களுக்கு எப்பயுமே சுட சுட இந்த வடை இல்லைன்னா வந்து பஜ்ஜி ஏதாவது ஒன்று வாங்கிட்டு வருவாப்புல. வாங்கிட்டு வந்திருந்தார். நைட்டு வந்து டயர்டில் அப்படியே படுத்து தூங்கிட்டோம். வீட்டுக்கு வர்றதுக்கே ஒரு லெவன் ஓ கிளாக் கிட்ட ஆயிடுச்சு. மார்னிங் எழுந்ததும் சுட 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 அவிச்சு, அதாவது ஊருக்கு வந்தால் இந்த துணியில் போட்டு ஊற்றுவாங்க, நல்லா தான் இருக்கும். ஆனால் நம்ம வீட்டில் ட்ரை பண்ணும்போது கொஞ்சம் அது என்னன்னு தெரியல, இங்கே வந்தால் ஊற்றுறதுக்கு சூப்பராக இருக்குது. இட்லி சுட சுட ஊற்றி எடுத்துகிட்டே இருந்தோம். வெளியில் ஒரு அழகான குரல் கேட்டது. என்னன்னு போய் பார்த்தா என்னோட மாமியார். என்னோடய பசங்களுக்கும் ரொம்ப பிடிச்ச பாட்டி இவங்க தான். சரி, அவங்களுக்கும் போயிட்டு ஒரு ஹாய் பாய் எல்லாம் சொல்லிவிட்டு அவங்க ஒர்க்குக்கு கிளம்பிட்டு இருந்தாங்க. டாட்டா சொல்லிட்டு வந்தாச்சு. என் பொண்ணுக்கு இந்த ஃப்ராக் போட்டதும் பயங்கர ஹாப்பி ஆயிடுச்சு. இது வந்து என்னோடய பெரிய பொண்ணுக்கு ஒரு டூ இயர்ஸ் இருக்கும் போது எடுத்தது. ஆனால் அந்த ட்ரெஸ்ஸு அவங்க ஒரு நாளும் போட்டதில்லை. சரி, அந்த ட்ரெஸ்ஸு இவளுக்குன்னு எழுதியிருக்கு போல் இருக்கு. இப்போ இவங்க வந்து போடுறாங்க. போட்டதும் ஒரே குஷி தான். அங்கிட்டு இங்கிட்டுன்னு ஜாலியாக ஓடிட்டு இருந்தது. ஊருக்கு வந்த உடனே இந்த கோழி அதெல்லாம் பார்க்க பயங்கர ஹாப்பி ஆகிட்டு இருக்காங்க. நம்ம எவ்வளோ தான் இந்த வீட்டுக்குள்ளே வந்து வேலை செஞ்சாலும் இந்த வீட்டுக்காரை பார்க்கும்போது ஒரு கடுப்பு வருது பாருங்கள். அவர் பாட்டு கேஷுவலாக ஜாலியாக உட்காந்துருக்காரு. நம்ம வீட்டில் பார்த்தாலும் அப்படி தான் உட்காந்தார். அவங்க மாமியார் வீட்டில் அப்படியும் அங்கே அப்படி தான் உட்காந்துருக்காரு. கொஞ்சம் இரிட்டேட்டிங்காக தான் இருக்குது. எவ்வளோ அழகாக இருக்குல்ல, ட்வின்னிங் மாதிரி இருக்குல்ல அந்த ட்ரெஸ் எல்லாம். சண்டை போட்டுக்கிறாங்களா வளர வளர ரெண்டு பேருக்குமே ஒரே மாதிரி எடுக்கணும் போல் இருக்குது. இதுக்கு மேலே அப்படியே எங்களுக்காக வந்து ஒரு ஜீவனை சாகடித்து வாங்கிட்டு வந்தாச்சு. சிக்கன் வந்து குழம்பு தான் வச்சுருந்தோம். நானும் என் ஃபாதர் இன்லாவும் சேர்ந்து வச்சுருந்தோம். நம்ம வீட்டில் என்ன தான் பார்த்து பார்த்து பயந்து பயந்து பண்ணாலும் இவங்க வந்து கேஷுவலாக எல்லாம் அப்படியே அப்படி அள்ளி போடுவாங்க அப்படி சொல்லுவாங்கள்ல, இந்த இந்த கை அந்த மாதிரிலாம் அந்த மாதிரி சூப்பராக போடுவார். டேஸ்ட்டு ஃபைனல் அவுட்புட் நல்லா தான் இருக்கும். என்னென்னா நம்ம வீட்டில் செய்யும்போது குக்கரில் வச்சோன்னா வேலை டக்குன்னு முடிஞ்சிடும். இங்கே என்ன தான் நான்வெஜ் பண்ணாலும் அது வந்து வெளியில் பின்வாசலில் உட்காந்து பண்ணுவாங்க. அது ஏன்னு தெரியல. ஸோ ஈவினிங் ஆனதும் இந்த இவங்க வந்து பைத்தங்காய் அப்படின்னாங்க அது பேர். உங்களுக்கு என்னன்னு தெரிஞ்சால் கமெண்ட் பண்ணுங்கள். அப்படியே என் பொண்ணு பஜ்ஜி கேட்டான்றதுனால ஈவினிங் வந்து சுட சுட பஜ்ஜி போட்டு எடுத்துகிட்டு இருந்தேன். இந்த வீடியோ அப்லோட் ஆகும்போது எல்லாரும் கண்டிப்பாக பொங்கலை செலிப்ரேட் பண்ணியிருப்பீங்க. எப்படி உங்களோட பொங்கல் போச்சு அப்படின்றத மறக்காமல் கீழே கமெண்ட் பண்ணிட்டு போங்க. நைட் ஆச்சு, அப்படியே எல்லாம் தூங்க கிளம்பிட்டோம். டாட்டா பாய், இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம்.